வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான பாயாசம் செய்ய போகிறோம். என்ன எப்படி செய்ய போகிறோம் நாங்கள்?
ம் வழமையாக எல்லாருமே பால் பாயாசம் செய்திருப்பினோம்.
ம்
நாங்கள் இன்றைக்கு மாம்பழ பாயாசம் தான் செய்ய போகிறோம். உண்மையிலுமே அது ஒரு நல்ல சுவையாக இருக்கும் மாம்பழ பாயாசம்.
சுவையாக இருக்கும், நல்ல மாம்பழ வாசத்தோடு குடிக்கலாம்.
ம் அதுதான் செய்து காட்ட போகிறோம்.
என்ன ஏன்னா நாங்கள் ரெண்டு மூணு தரம் செய்து குடித்தபடியாக நான் சொல்கிறேன், நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ஓ ம்
அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதோட வந்து பின்னால் பாருங்க, அப்படியே எங்களோட தோட்டத்துக்குள்ளே நிற்கிறோம். எல்லாம் கச்சான் போடுறதுக்கெல்லாம் பின்னால் தரையிலெல்லாம் இப்போ ரெடியாகி கொண்டு இருக்குது.
ரெடி ஆகி கொண்டிருக்கோம்.
அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போம்.
நாங்கள் வந்து மாம்பழ பாயாசம் செய்ய தொடங்க போகிறோம். முதல் வந்து சவ்வரிசியை வந்து வறுத்தெடுக்க போகிறோம். அதோட கச்சான் ஏலக்காய் எல்லாத்தையும் நாங்கள் வறுத்தெடுப்போம். முதல் அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டது. நாங்கள் இந்த தாஜுக்கெல்லாம் சவ்வரிசி வறுக்க போகிறோம். சவ்வரிசியை வந்து வறுக்காமையும் செய்து கொள்ளலாம். வறுத்தா எங்களுக்கு பயமில்லை, கரையாது. வறுக்காமல் இப்படி செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் தண்ணி நல்லா கொதிக்க விட்டு நாங்கள் சவ்வரிசியை போட்டோம்னா கரையாது சவ்வரிசி. ஆனால் நாங்கள் வறுத்துட்டு போட்டால் தண்ணி கொதிக்க அடிக்கும் பிரச்சனை இல்லை, கரையாது எங்களுக்கு. அதுக்காக நாங்கள் வறுத்தெடுப்போம். அதோட சவ்வரிசியை வந்து கருக விடக்கூடாது. நாங்கள் ஒரு மெல்லிய நெருப்பில் தான் வறுக்க வேணும். கன நேரம் வறுக்கணும் மட்டும் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு வறுபட்டாலே காணும். எங்களுக்கு வந்து சவ்வரிசி வறுபட்டது காணும். இனி நாங்கள் இறக்கி ஒன்றுக்கு ஆற விடுவோம். எங்களுக்கு ஆறட்டுக்கும் சவ்வரிசி எப்படியே. அதோட பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சேமியாவையும் சாதுவாக வறுத்தெடுக்க போகிறோம். சேமியா வறுத்தெடுக்க வந்து எங்களுக்கு நிறம் ஓரளவு மாறும். மாறிக்க நல்ல வடிவாக இருக்கும். அந்த பாயாசத்துக்கு போடக்க நல்ல ஒரு வடிவாகவும் இருக்கும்.
வாசமாக இருக்கும்.
ம் அதனால நாங்கள் கொஞ்சமாக வறுத்தா காணும். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுபட்டாலே காணும்.
இது இப்போ வர்றது வந்து சேமியா மாதிரி தெரியலை, இது வந்து நூடுல்ஸ் மாதிரி இருக்குண்ணே.
ஆனால் கடையில் கேட்க இதை தான் தயாரினா. ஆனால் கூடுதலாக பார்க்க எனக்கு நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்குது.
ஓ, நூடுல்ஸ் மாதிரி தான் இருக்குது பார்க்க.
ம்
நூடுல்ஸும் சேமியாவும் ஒரே சே பண்ணுறபடியால்.
அப்படியா பாப்போம். இன்றைக்கு இந்த பாயாசத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். என்ன
ஓ
எங்களுக்கு வந்து சேமியா வறுபட்டது காணும். பாருங்க இப்படி இந்த நிறம் மாறி கொண்டு வந்துட்டு.
ஓ தெரியுது.
ம் இனி விட்டால் கறி போடும். நாங்கள் இறக்குவோம். அதோட கச்சான் முத்து வறுக்கணுமே. நாங்கள் உடைச்சி வச்சிருக்கிறோம், அதையும் வறுப்போம்.
அதுதான்.
ஆனால் கோதோட வறுத்துருக்கலாம், அது கொஞ்சம் நேரம் செல்லும். இப்போ நாங்கள் முத்தா எடுத்து போட்டு வறுத்தா வேலைக்கு வறுத்துடலாமே. என்ன
ஓ ஆனால் இது வந்து வறுக்க கவனமாக வறுக்கணும். அடுப்பு கூட இருந்தால் கறியும் இளஞ்சூட்டில் வச்சு வறுக்கும்.
ஏனென்றால் கறி போடுமோ. ம் யார் உடைச்சது? நீங்களும் உடைச்ச நீங்கள்.
ஓ
இந்த காலத்தான் கச்சான் பெரும் கச்சான் உடைச்சி தந்தது. உங்களுக்கு வந்து கச்சான் வறுபட்டுட்டு பாருங்க, இந்த வடிச்சு வடிச்சு கொண்டு வருது கச்சான் வறுவடைக்கு. மற்றது இங்கே பசக்கைக்க தோல் வந்து கலர் வேணும். வறுபட்டுட்டுது. நாங்கள் இறக்குவோம். நாங்கள் இந்த சட்டிக்கு ஏலக்காயும் வறுப்போம். என்ன
ம்
ஏலக்காயை வறுத்துட்டு போட்டால் தான் வாசமாக இருக்கும். மற்றது இடிவடை சுகம். எங்களுக்கு இடிவடை உங்களுக்கு ஏலக்காயும் வறுபட்டுட்டுது. நாங்கள் அதையும் இறக்குவோம். ஏலக்காய் அந்த வறுபட்டோன்னு வடித்து பறக்குது என்ன.
ஓ
இப்போ நாங்கள் தாச்சி இறக்குவோம். அடுத்தது நாங்கள் பாயசம் செய்ய தொடங்க போகிறோம். முதல் வந்து இன்றைக்கு மண்பானையெல்லாம் பாயசம் செய்ய போகிறோம். என்ன தண்ணி விட்டு கொதிக்க வைப்போம்.
ஓ
முதல் நாங்கள் பானையை வச்சு தண்ணி விடுவோம். சவ்வரிசி அவியறதுக்கு அளவாக நாங்கள் தண்ணி சேர்த்துக்கொள்வோம். இந்த தண்ணி வந்து எங்களுக்கு காணும். சவ்வரிசி அவியறதுக்கு தண்ணி நல்லா கொதிக்கட்டுக்கும். உங்களுக்கு வந்து தண்ணி நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. நாங்கள் வறுத்த கச்சாண்ட கோதுகள் ஒருக்கா நீக்கி எடுப்போம்.
மாமரத்துக்கு பசலை போடுறீங்களோ?
மாமரம் இஞ்சால மரவள்ளி கட்டியல் வச்சுருக்கேன்.
ஓ இதுக்குள்ளே ஃபுல்லாக மரவள்ளி கட்டை நட்டுருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா அதில் சோழன் நிற்குது. இந்த சோழனுக்கு வந்து ஒரு வரலாறு ஒன்று இருக்குது.
ம் அது சக்ஸஸாக வந்துட்டா சொல்லுவோம் என்ன.
இந்த சோழனை அனுப்பினது வந்து ஒரு அக்கா இந்த சோழன் விதி அனுப்பி விட்டதானே எங்களுக்கு.
ம் ஓ இது வந்து
அப்போ பார்த்தா சந்தோஷப்படுவா. அவளுக்கு பேர் வந்து சுமதி அக்கா.
ஸ்வீட் கார்னுன்னு சொல்கிறது மச்சான்.
ஓ ஸ்வீட் கோன் சொல்கிறதாம், இனிப்பு சோழனா.
நாங்கள் எங்கட ஊரினம் இல்லை.
உண்மையிலேயே அது எங்களுக்கு தெரியாது.
ம்
நாங்கள் இப்போ நட்டுருக்கிறோம். இந்த அளவு வளர்ந்து வந்துட்டு பாருங்க.
கச்சான் வந்து நாங்கள் கோது நீக்கி எடுத்துட்டோம். அதோட வறுத்த ஏலக்காயை நல்லா பவுடராக அடித்து எடுத்துக்கொள்வோம்.
வாசம் பெறுது இங்கே.
அதுதானே என்ன, அதான் இந்த வறுத்து போட்டு அடித்து போடுவோம் நம்ம. அப்போ தான் நல்ல வாசமாக இருக்கும்.
ஏலக்காய் வந்து நல்லா இடிபட்டுட்டுது, உரலோடையே இருக்கட்டும் எங்களுக்கு. இந்த பாயாசம் மாம்பழ பாயாசத்துக்கான முக்கிய பொருள் என்ன மாம்பழம்.
ஓ மாம்பழம்.
இந்த மாம்பழம் வந்து நாங்கள் வடிவாக கழுவி எடுத்து வட்டி எடுக்க போகிறோம். வட்டி எடுத்து நல்ல வடிவாக அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா டொமேசியன் மாம்பழம் என்ன அரை கிலோ இருக்குது இந்த மாம்பழம்.
ம்
இப்போ கொஞ்சம் விலை கூட மாம்பழம்
இப்போ அரை கிலோ மாம்பழம் இது வந்து எழுநூறுவாய்க்கு வாங்கியிருந்தாங்க.
எண்ணூறுரூவா. ஓ
இங்கே இதில் பக்கத்தில் நிற்கிற மாங்கண்டெல்லாம் தமிழ்ச்சியன் மாங்கண்டு தான்.
அதுதான்
இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போக காய்க்கும்னு நினைக்கிறேன்.
வாங்கிக்கும்.
வச்சுக்கிறேன் வேணா. அது முதல்ல எங்கள்கிட்ட தொடர்ந்து காணொலி பார்க்குற ஆட்களுக்கு தெரியும்.
ஓ என்ன
கிட்டத்தட்ட வச்சு ஒரு வருஷம் ஆகுதானே.
ஓ ஒரு வருஷமா ரெண்டு மூணு மாதம் அப்படி தான் இருக்கு.
ஒரு வருஷத்துக்கு இன்னும் ஒரு நாலு மாதமோ மூன்று மாதம் கிடக்கு.
நல்ல வடிவாக கழுவி எடுத்து போட்டு நாங்கள் தோலை சீவுவோம்.
மாம்பழத்தை பார்க்க புட்டுன்ற ஞாபகம் வருது.
அதுதானே இந்த நிறைய கழுவி போயிடுமோன்னு பயம் வாங்கிடாது.
அதான்.
இந்த விலையல்லோ இப்போ. ஆனால் நான் அஞ்சூறுரூவா நாங்கள் அந்த வர்த்தக சந்தையில் வந்து அஞ்சூறுரூவாய்க்கு தான் வாங்கியிருந்தாங்க.
ஓ முதல் வண்டைக்குள்ள கிலோ அஞ்சூறுரூவா.
வர்த்தக சந்தையில் வந்து நாலாம் மாதம் அளவில் வேண்டாம்
தோல் உரிச்சு எடுக்கிறத விட சீவி எடுக்கக்குள்ள அந்த அழுத்தமாக வரும்.
அழுதமாக வரும்.
ம்
மற்றது இப்படி இது நாங்கள் உரிச்சோட கேட்க வந்து நிறைய இது போகுதோ, அதனால தான் நான் மெல்லிசாக சீவி எடுத்தா சரி.
தோலோட போயிடும்.
தோலெல்லாம் சீவி நல்லா துண்டு துண்டாக வெட்டி எடுத்துட்டோம் நாங்கள். இதை வந்து நல்ல வடிவாக தண்ணி விடாமலுக்கு அரைச்சி தான் எடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தண்ணி எங்களுக்கு நல்லா கொதிச்சிட்டுது. நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற சவ்வரிசியை போடுவோம். இன்றைக்கு வந்து மண் பானைக்குள்ள மாம்பழ பாயாசம் என்ன.
ஓ
ஆனால் சவ்வரிசி போட்ட உடனே நாங்கள் வடிவாக கிண்ட வேணும். அடியில் வந்து அப்படியே பிடிச்சி கொண்டு நின்றுடும், அப்படியே அடி பிடிக்க வலிக்கிட்டுடும். ஆனால் நாங்கள் ஏன் தண்ணியை கொதிக்க விட்டு போடுறோம்னா எங்களுக்கு கொஞ்சம் வேகமாக அவிஞ்சிடும் சவ்வரிசி.
தண்ணின்ற சூட்டுக்குண்ணே
ம் நல்லா அவிஞ்சிட்டு தாண்டா எங்களுக்கு ஒரு அந்த கண்ணாடி மாதிரி இருக்கும் இந்த ஒவ்வொரு சவ்வரிசியும்.
இந்த சவரிசியை பார்க்க
ஓ பார்க்க நல்லா அந்த ஒவ்வொரு பவுல்ஸும் அந்த ஒவ்வொரு போலையும் வந்து அந்த நல்ல கண்ணாடி மாதிரி இருக்கும். நல்லா அவியட்டுக்கும் எங்களுக்கு. சவ்வரிசி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்ல வடிவாக அவிஞ்சிட்டுது பாருங்க, கண்ணாடி மாதிரி இருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணாடி மாதிரி வந்துட்டுண்ணே.
ம் இப்போ நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற சேமியாவை போடுவோம்.
அப்படியே நல்ல வடிவாக அப்படியே நாங்கள் பிரட்டி விடுவோம். ஆனால் பாயாசம் காய்ச்சிக்கு நல்ல வடிவாக அப்படி அந்த கட்டியாக வந்துடும். எங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களுக்கு தண்ணியாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியை கூட விட்டு அவிய விடலாம். எங்களுக்கு இது வந்து மாம்பழ பாயாசம்ன்றபடியாக கொஞ்சம் எங்களுக்கு திக்காக இருக்க வேணும் பாயாசம். பாயாசம் வந்து நல்லா இறுகி கொண்டு வருது பாருங்க எப்படி இருக்குன்னு. சேமியாலாம் நல்லா அவிஞ்சிட்டுது.
ம் சேமியா போட்டோன்னே இன்னும் ஒரு வேகமாக இருக்குது தானே.
ம் நாங்கள் வந்து இப்போ தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் வந்து கிணக்க விடணும் மண்டியில் நல்லா கட்டியாக புளிஞ்செடுத்த பால் விடுறோம். நல்ல வடிவாக நாங்கள் கிண்டி விடுவோம். நல்லா இறுகி கொண்டு வருது வேணா.
ஓ பாருங்க எப்படி வெள்ளை வெளி ரெண்டு இருக்குன்னு.
ம் இப்போ நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற கச்சாம்பருப்பை சேர்த்துக்கொள்வோம். அதோட வந்து கஜு கஜு வந்து நாங்கள் கொஞ்சமாக போட போகிறோம்.
என்ன புலம்ஸ் கொஞ்சம் குறையுது. ஆ
காணும் பிளம்ஸ் அது
வாயம் ஆடுது.
இல்லை இல்லை கச்சான் பருப்பு சாப்பிட்டேன்னா நானாக பிளம் சாப்பிடல. இப்போ நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். இனி வந்து தணலில் இருக்கணும், அடுப்பு வந்து நல்லா எரியக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பாயசத்துக்கு தேவையான சீனி சேர்க்க போகிறோம். மாம்பழத்துலேயும் எங்களுக்கு இனிப்பு இருக்கிறபடியாக அளவாக வந்து சீனியை போட்டுக்கொள்வோம். காணும் எங்களுக்கு இப்படியே நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் அரைச்சி வச்சிருக்கிற மாம்பழச்சாரை தான் விட போகிறோம். பாருங்கள் இப்படி எப்படி இருக்குன்னு மாம்பழச்சாறு.
இதை விட்டோன்னா வாசம் வித்தியாசமாக வரும்.
ஓ ம்
அந்த பாயசங்களுக்கு அந்த இது கலப்பினம் எசன்ஸ் ஒரு வனிலா இல்லை எசன்ஸ் ஒரு என்ன சொல்கிறது, அது வாசனைக்காக போடுறது தானே.
வெனிலா. ஓ வெனிலா எஸ். ம் ம் ஓ
அது எல்லாத்தையும் விட இது வந்து இயற்கையான வாசமும் சத்தும்.
இயற்கையான வாசமும் சத்தம். மற்றது மாம்பழம் வந்து கூடுதலாக சேர்த்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ஓ
கூடுதலாக சேர்க்கைக்கு வந்து நிறம் கூடவாகவும் இருக்கும்.
நிறம் கூட வாரத்துக்கு எங்கட ஊருக்காரத்தம் கொடுப்பான் மாமரம் தான்.
ஓ அதுதான் நல்ல நிறமாக இருக்கும்.
அந்த பழம் வந்து கிடைக்கல, தேடி நாங்கள் கிடைக்கல.
ம் ஆனால் இது வந்து நாங்கள் இப்போ அரை கிலோ அளவில் இந்த மாம்பழம் எடுத்துருக்குறோம்.
ஓ
இப்போ கூடுதலாக போட்டால் இன்னும் நிறமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் விலை கூடன்றபடியால் மாம்பழத்தை குறைச்சி போட்டோம்.
ஓ அதுதான் உண்மை பிரச்சனை. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இடித்து வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடரையும் சேர்த்துக்கொள்வோம். அப்படியே நல்ல வடிவாக கிண்டி விடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாயாசம். ஏன்னா
இப்போ வாசம் வருது.
ம் இனி வந்து அடுப்பு வந்து எங்களுக்கு துண்டர் எரிய தேவையில்லை. பாயாசம் எங்களுக்கு இறக்குற பருவம் வந்துட்டுது. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆனால் ஒரு வாசம் தான் நல்ல வாசமாக இருக்கு.
ஓ வாசம்.
என்ன
மற்றது வந்து இதில் முக்கியமாக ஒன்று சொல்லணும், இந்த ஏதாவது நிகழ்வுகளுக்கு நீங்கள் இந்த எசன்ஸ் அதுகளை வேண்டி விடுற நேரம், இந்த வாசனை திரவியங்களை வேண்டி விடுற நேரம் இப்படியான இதுகளில் போட்டிங்கன்னா இயற்கையான நல்ல வாசம் வரும், வித்தியாசமாயும் இருக்கும்.
மாம்பழம் ம் இயற்கை வித்தியாசமும் இருக்கும், சுவையில் வித்தியாசம் இருக்கும்.
ம்
நாங்கள் பால் பாயாசம் செய்து குடிக்கிறதுக்கும் இந்த மாம்பழம் சேர்த்து குடிக்கிறதுக்கும் வந்து நிறையவே வித்தியாசம் இருக்குது. நாங்கள் இறக்குவோம். இனி நாங்கள் பாயாசம் குடிச்சு பார்ப்போமே. என்ன
ஓ
பாருங்க எப்படி இருக்கு.
இப்போ நாங்கள் பாயசம் எல்லாம் காய்ச்சி எடுத்தாச்சு, குடிச்சு பார்ப்போம். என்ன மாம்பழ பாயசம் தானே, கண்ண நாள் குடிச்சு இந்த குடிக்க வலிக்கிடைக்கே மாம்பழ வாசம் இருக்குதானே, மாம்பழம் போட்டிருக்குன்னு தெரியுது.
ம் வாசம் இருக்குது. ம் இது வந்து நிறைய மாம்பழம் சேர்த்து கொள்ளலாமே. நம்ம
உண்மையிலே தான் மாம்பழம் எவ்வளோ கூட போடுறீங்களோ அவ்வளோவுக்கு இன்னும் மஞ்சள் கலராயம் வரும், நல்ல சுவையாயம் வரும்.
ம் சுவையாமல் இருக்கும்.
நாங்கள் ஒன்று இருந்தபடியாக ஒன்று போட்டு நாங்கள் மாம்பழம்.
ஆக கூடுதலான மாம்பழம் இருந்தால் தனியாக நீங்கள் மாம்பழம் விட்டு பால் விடாமலுக்கும் செய்து கொள்ளலாம்.
ம்
எங்கள்கிட்ட மாம்பழம் விட கொஞ்சம் குறைவாகவே இருந்தபடியாக கொஞ்சம் பால் சேர்த்துட்டாங்களாங்களே.
ம் நல்லா இருக்கு. என்ன முடிச்சிட்டிங்களா?
ம் அந்த கஜு கச்சான் எல்லாம் கடிபட இன்னும் சுவையாக இருக்கும்.
ம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வாசமாக இருக்குது.
ம் மற்ற நிறத்துக்காகவே சில சில பேர் வந்து பால் பாயசம் விரும்பி குடிக்க மாட்டேன், விருப்பம் இருக்காது.
என்ன ம்
ஆனால் இப்படி மஞ்சள் நிறமாக இருக்கவே பார்த்து ஒரு ஆசைப்பட்டு குடிப்பினோமே. என்ன
மாம்பழத்தின் வாசம் அதோட குடிக்கணும் போல இருக்கும்.
இருக்குமா?
ஒரு அருமையான ஒரு காணொலின்னு தான் சொல்லணும், ஒரு வித்தியாசமான காணொளி. நீங்களும் இப்படி செய்து பாருங்க, நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம் அதான்.
செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
மற்றது நாங்கள் ஆற விட்டுனாங்க கொஞ்சம் முறியிட்டுது, கரண்டி கொண்டு வரையில விடத்துக்கு என்ன.
ம் கரண்டி கொண்டு இல்லை, இருட்டும் படுது. அதோட தம்பியை வீட்டை அம்மா கூட்டி கொண்டு போயிட்டா.
ம்
இப்போ நாங்கள் இதை கொண்டு அவருக்கு கொடுக்கணும். அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்வோம்.
நன்றி, வணக்கம்.